குழு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போது செங்கல்பட்டு மாவட்டம் குமாரவாடி கிராமத்தில் திரு ரமேஷ் அவங்களுடைய மேற்பார்வையில் இருக்கிற இந்த பண்ணையினுடைய நிர்வாகம் இந்த தமிழர் வேளாண்மை முறையில் இந்த ஆண்டு கையால் மட்டுமே தான் வரப்பெடுத்தது. ஏன்னா ரொம்ப தாமதமாக தான் அவங்களுடைய நிறுவனத்திலேருந்து அவர் கைக்கு அந்த பொறுப்பு வந்தது, பார்த்துக்கிற பொறுப்பு. தமிழர் வேளாண்மை முறையில் இங்கே வந்து வரப்பை உயர்த்தணும்னு வரப்பை கையாலேயே உயர்த்தி இப்போ பெய்கிற மழை நீர் முழுசாக நிற்கிது. பெய்கிற மழை நீர் வந்து முழுசாக நின்றுருக்கு. இதுக்கு மேலே இருந்தால் வரப்புகள் வழியிற இடத்த நோக்கி வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் ஏரி இருக்குது. இருந்தாலும் ஏரி தண்ணி உள்ளே வராமல் அடைச்சி மழை நீர் மட்டுமே நிற்கணும் அப்படிங்கிறது, நிறுத்தணுங்கிறது நோக்கம். இதில் நட்டிருக்கிற நெல் வந்து ஆத்தூர் கிச்சடி சம்பா. இந்த பயிரோட வளர்ச்சியை பார்க்குறீங்க. ஒன்று ரெண்டு கதிர் வர துவங்கிட்டு, சரியா, அந்த தொண்டையில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, க கற்பத்தில் இருக்குது. இப்போது இன்னும் இந்த மாதத்துக்குள்ளே முழுவதுமாக கதிர் வர துவங்கிடும். அப்படியே அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா வர துவங்கிட்டு நீர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி. நம்ம ரமேஷோட காலை பார்த்திங்கன்னா தெரியும், அளவு ஒரு அடிக்கு நிச்சயமாக குறையாது. இன்னும் இந்த நீர் அடுத்ததாக இந்த கிணறு வந்து இவங்க இந்த நிறுவனம் வாங்கின பிறகு தோன்றின கிணறு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி விட்டம் உள்ள கிணறு. அப்படியே முழுசும் இங்கே வந்து உப்பு தண்ணி. நிறைய நேரங்களில் நெல் நட்டால் நெல் வந்து சேதமாயிரும், சரியாக வராது பயிர், நெல் பயிர். இது ஏற்கனவே பதிவுகளில் பார்த்துருப்பீங்க. நம்ம பதிவுகள் தொடர்ந்து இதில் ஏற்கனவே எடுத்துருக்குறோம். இப்போ ரமேஷோட மேற்பார்வைக்கு வந்த பின்ன பிறகு எல்லாமே முழுவதுமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரிய நெல் ரகங்கள் தான். இந்த புல்லை கூட பார்த்திங்கன்னா உப்பு அருகம் புல்லாகவே இருக்கும். இந்த ஓர் மண்ணில் முளைக்கிற அருகம்புல் மாதிரி இருக்கும். இதில் பெரும்பாலும் எல்லா மாதிரியும் பாரம்பரிய நெல் ரகங்கள் தான் நடவு செஞ்சுருக்கு. ஆத்தூர் கிச்சடி, ஒட்டடை, சரியா, தங்க சம்பா, இந்த மாதிரி கண்ணு கட்டின வரைக்கும் எல்லாமே பயிர் நல்லா செழிப்பாக இருக்குது. முக்கியமான நோக்கம் என்னென்னா இங்கே வந்து மண்ணினுடைய உவர்த்தன்மையை எடுக்கணும், நீரிலிருந்து உவர்த்தன்மையை அப்புறப்படுத்தணும். வேளாண்மைக்கு தகுதி மாதிரியான தகுதியுள்ள நன்னீரை உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறது நோக்கம். அப்புறம் இதில் வந்து இந்த சோலை பூச்சிங்கிறது அக்கம் பக்கத்துலலாம் நிறையா விழுந்திருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ரெண்டு சோலைப்பூச்சி, அந்த சோலையெல்லாம் காஞ்சி காஞ்சி போயிருக்கும். இப்போது எந்த விதமான இடுபொருளோ பூச்சி மருந்தோ இதில் பயன்படுத்தவே இல்லை. மழைக்கு பிறகு அது வந்து தெளிஞ்சிருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நண்பர்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறது என்னென்னா, அந்த மாதிரி நிறைய நீர் நிற்கும்போது இயல்பாகவே அங்கே வந்து தவளைகள், மீன்கள் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிரும், தட்டான்கள் வர ஆரம்பிச்சிரும். அப்போது இயற்கையாகவே அங்கே வந்து அதெல்லாம் வந்து இந்த பூச்சிகளுக்கு எதிரியான பூச்சிகள் வர துவங்கிரும். சரியா, இதை புரிஞ்சுக்கோங்க. தவளை வந்துன்னா தவளை முட்டை விடும், குஞ்சு பொரிக்கும், நிறையா உண்டாயிரும்.
மீன்கள் வந்து பக்கத்தில் ஏரி இருக்குது. இங்கே மண் தண்ணியில் போக்குவரத்து இருந்ததுன்னா வாய்க்கால் வழியாக மீன்கள் வந்து பாஞ்சு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சிலந்திகள் நிறையா உருவாயிரும். பூச்சி மருந்து அடிக்கணும்னா சிலந்திகள் நிறையா உருவாயிரும். அப்போ தாய் வந்து பூச்சிகளை பிடிச்சிரும். இந்த புழுக்களையும் இலை சுருட்டுகின்ற புழுக்களையும் அதை சாப்பிட்ரும். ரெண்டாவது, இயல்பாகவே மழை பெஞ்சதுனாலே பூச்சி தெறிக்கும் அப்படின்னு பாரம்பரிய விவசாயிகளை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க முன்னோர்களை. மழைமுகம் காணா பயிர் போலங்கிறது ஒன்று. பூ நோய் எதிர்ப்பாற்றல், பூச்சி எதிர்ப்பாற்றலையெல்லாம் கூட வந்து மழை கொண்டு வரும். அந்த பயிருக்கு பயிருமான இடைவெளி இடைவெளிங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் அந்த இடைவெளியை பராமரித்து நடல. பொதுவாக கலந்த நடவுன்னு சொல்கிறாங்கள்ல, அந்த மாதிரி நடவு தான் நட்டிருக்கு. இன்னும் இந்த இடைவெளி இன்னும் நிறையா கொடுத்துருந்தா இன்னும் சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய புரிதல். தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். இது வந்து செங்கல்பட்டு மாவட்டம் குமாரவாடி கிராமம், ரமேஷ் அவருடைய மேற்பார்வையில் ஒரு இருபத்தி ஏழு ஏக்கர் உள்ள பண்ணை. சரியா? நன்றி, வணக்கம்.